Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. சமீபத்தில் நான் படித்த ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, ஓடுற ரயிலிருந்து ஒருத்தர் தள்ளப்பட்டார் அப்படிங்கிறது தான். ராஜேந்திரன் அப்படிங்கிறவரை அவருடைய மனைவி தன்னுடைய காதலனோட சேர்ந்து இந்த கொடூர திட்டத்தை செயல்படுத்தினதா சொன்னாங்க. ராஜேந்திரன் இந்த கொலை முயற்சியிலிருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனா இந்த சம்பவத்தை பத்தி விசாரிக்க போனப்போ ராஜேந்திரனோட மனைவி தரப்புல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க.
சமீபத்தில் ஓடும் ரயிலிலிருந்து ஒருவரை மனைவியே ஆள் வைத்து தள்ளியதாக வந்த செய்தி அனைவரையும் அதிர வைத்தது. அதைவிட ஆச்சரியமான அதிர்ச்சி என்னவென்றால், ஓடும் ரயிலிலிருந்து விழுந்தவர் ஏதோ புல்தரையில் தடுக்கி விழுந்தவர் போல் எழுந்து வந்ததுதான். சென்னை ஆவடியை சேர்ந்தவர் மெக்கானிக் ராஜேந்திரன். அவர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருத்தணி முருகன் கோவிலுக்கு செல்வதாக ஆவடியிலிருந்து திருத்தணிக்கு ரயிலில் கிளம்பியிருக்கிறார். அப்போது அவருக்கே தெரியாமல் அவரை அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் ராஜேந்திரனை பின்தொடர்ந்திருக்கின்றனர். அவர்களை கவனிக்காத ராஜேந்திரன் வேடிக்கை பார்த்தபடியும் போன் பேசியபடியும் பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். அப்போது அரக்கோணம் திருத்தணி ரயில் பாதையில் உள்ள காட்டு கேட் என்ற இடம் வரும்போது மூன்று பேர் கொண்ட கும்பல் திடீரென ராஜேந்திரனை ஓடும் ரயிலிலிருந்து கீழே தள்ளியிருக்கிறார்கள்.
போகிறேன் விழுந்துட்டேன்னா வேறு, இல்லை பைக்கில் போயின்னு இருக்கும்போது கூட ஏன்னா ஒரு லாரி கீரியோ இல்லை ஒரு ஆட்டோவோ கார் காரனோ யாரோ வந்து இடிச்சிட்டா கூட ஒன்றும் இல்லை, சரி ஏதோ விபத்துன்னு விட்டு போயிருப்பேன் நான். ட்ரெயின்லேருந்து என்னை ஒருத்தவங்க தள்ளி விட்றாங்க அப்படின்னும் போது அப்போ தான் ஏதோ உயிர் பொழைச்சி வந்தேன். வந்ததுக்கப்புறம் யோசித்து பார்த்தா தள்ளி விடுற அளவுக்கு நம்மளுக்கு எதிரி கிடையாது.
ரயிலின் வேகத்திற்கும் ராஜேந்திரனை கீழே தள்ளிய வேகத்திற்கும் ராஜேந்திரன் கதை முடிந்திருக்கும் என அந்த கும்பல் சென்றிருக்கிறது. ஆனால் கதை முடியவில்லை. கதையே இனிதான் ஆரம்பிக்கப் போகிறது என அவர்களுக்கு அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஓடும் ரயிலிலிருந்து வேகமாக தள்ளிவிடப்பட்ட ராஜேந்திரன் அங்கிருந்த புல்புதர் மேல் போய் விழுந்திருக்கிறார். அதனால் பெரிய காயங்களோ உயிருக்கு ஆபத்தோ ஏற்படவில்லை என்கிறார் ராஜேந்திரன்.
அரக்கோணம் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த தண்டவாளம் ஓரங்களில் ஃபுல்லாக ஒரு ஆள் உயரத்துக்கு பில்லுங்க தான் இருக்கும், செடி பில்லு இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா தள்ளி விட்ட ஃபோர்ஸில் லைட்டாக தட்டியிருந்தாங்கன்னா கல் மேலே விழுந்திருப்பேன். வேகமான ஃபோர்ஸில் தள்ளின உடனே ட்ராக் தாண்டி அண்ணாண்ட பக்கம் போய் விழுந்தேன். விழுந்த போது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தலையில் அடி, தலை ஃபுல்லாக அந்த கல் கல் எல்லாம் குத்தின்னு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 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 இடம் இந்த நெத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அடிப்பட்ட ஃபோட்டோ கூட உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அப்புறம் உள்ளெல்லாம் நல்லா அறுத்துக்குன்னு இருக்குது. அப்புறம் முட்டியில் கா காயம்.
கல்லில் விழுந்திருந்தேன்னா செத்து போயிருப்பேன். இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நான் இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டேன்.
ஆனால் விழுந்த வேகத்தில் சில மணி நேரம் மயக்கத்திலேயே இருந்திருக்கிறார். பிறகு மயக்கம் தெளிந்து எழுந்த ராஜேந்திரன் அங்கிருந்து கிளம்பி அரக்கோணம் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கச் சென்றிருக்கிறார்.
ரெண்டு ரெண்டரை மணிக்கு விழுந்தேன். ஆறரை மணிக்கு மேலே தான் எனக்கு முழிப்பே தெரிஞ்சுது. எழுந்து பார்த்தா இருட்டாக அப்படியே ஒரு மாதிரி இருட்டின்னு ஒரு இதுவாக இருந்தது. சரி, அப்படியே எழுந்து தட்டு தடுமாறி தண்டவாளம் ஓரமாகவே வந்து அண்ணாட பக்கம் கிராஸ் பண்ணி ரோட்டுக்கு வந்தேன். ரோட்டுக்கு வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் எடுத்துன்னு வந்து பைக்கில் எடுத்துன்னு வந்து என்ன போலீஸ் ஸ்டேஷன் ஆண்ட விட்டு போனார்.
பிறகு அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட ராஜேந்திரனிடம் அரக்கோணம் ரயில்வே காவல்துறை வழக்கினை பதிவு செய்திருக்கிறது. ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட மூவரும் முகத்தில் துணி கட்டியிருந்ததாகவும் அதனால் தள்ளிவிட்டவர்கள் யார் என சரியாக அடையாளம் தெரியவில்லை என சொல்லியிருக்கிறார் ராஜேந்திரன்.
மூணு பேர் இருந்தாங்க. ஒரே ஒரு செகண்டு தான் பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தனை நல்லா பார்த்தேன், அவன் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மீதி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னாண்டா இருந்தாங்க. அதில் ஒருத்தன் வந்து கர்ச்சிப்பு வச்சு இப்படி மூக்க முடின்னு இருந்தான். கர்ச்சிப்பு இப்படி எடுத்து இப்படி மூக்க முடின்னு இப்படி நிற்கிறான். ரைட் ஹேண்ட் சைடில் இருந்தவன் வந்து என்னை சீன்னான். சீன்ன வேகத்தில் எனக்கு பின்னாடி நின்று இருந்தவன் தான் நான் தள்ளி விட்டான்.
தன்னை கொலை செய்யும் அளவிற்கு தனக்கு எதிரிகள் யாரும் இல்லை என்று சொன்ன ராஜேந்திரனுக்கு அப்போதுதான் திடீரென தனது மனைவி மீது சந்தேகம் வந்திருக்கிறது. தன்னை தள்ளிவிட்டதில் மூன்று பேரில் ஒருவன் தனது மனைவியின் தம்பி கமலேஷ் போல இருந்ததாக சொல்ல காவல்துறையின் சந்தேகப் பார்வை ராஜேந்திரன் மனைவி மற்றும் மைத்துனர் மீது விழுந்திருக்கிறது.
முகம் தெரியாத நபர்னு சொல்கிறான். முகம் தெரியாத நபர்னு சொல்லும் போது என் பையன் மச்சான், அப்போ அவனுக்கு தெரியாதா? தெரியாதுங்களா? இது எந்த விதத்தில் நியாயம்?
உடனடியாக காவல்துறையினர் ராஜேந்திரனின் மனைவி வீட்டினரை தொடர்பு கொண்டிருக்கின்றனர். முதலில் அவர்கள் முகவரியை சரியாகச் சொல்லாமல் அலைகழிக்கவும் ராஜேந்திரனின் மனைவி தம்பி கமலேஷ் காவல்துறை அதிகாரியையே திட்டியதாகவும் சொல்கிறார்கள்.
அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வீட்டு அட்ரஸ்ஸு கரெக்டாகவே கொடுக்கல. இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, நாங்கள் இங்கே இருக்கிறோம், என் பொண்ணு இல்லை, எதேதோ ஒன்றுக்கு ரெண்டாக முரண்டாக பேசினார் அவர். சார் எவ்வளோ இதுவாக பண்ணி பேசினார். அப்போ கூட அவங்க பதில் கொடுக்கல. எங்கள் வீடு இங்கே இல்லை, அங்கே இருக்குது, மதுரை சாமி மடத்தில் இருக்குது, செம்பியத்தில் இருக்குது, நாங்கள் கொளத்தூரில் இருக்கிறோம், என்னென்னவோ சொன்னார். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணாருன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் மூலியமாக ட்ரேஸ் பண்ணி பிடிச்சாங்க.
அன்பழகன் சாரை வந்து திட்டுந்து உண்மை. எப்படி திட்டினானா, அவன் அப்போ அப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, நான் வந்து ஆவடி ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன், ஆவடி இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன், இங்கே வாங்க, ஆவடி போலீஸ் பேசுகிறேன், அங்கே வாங்க, நான் அட்வொகேட் பேசுகிறேன், இங்கே வாங்க. நாங்கள் அந்த இடமெல்லாம் ஓடி ஓடி பார்ப்போம், யாருமே இருக்க மாட்டாங்க. அதே ஒரு கோவத்தில் அன்பழகன் சாரை என் புள்ள பேசுனது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம்.
அதன் பிறகு ராஜேந்திரனின் மனைவி அஸ்வினி மற்றும் அவரது தம்பி கமலேஸ்வரனையும் காவல்துறை பிடித்து விசாரித்ததில் ராஜேந்திரனை அவரது மனைவியே தனது காதலன் மற்றும் தம்பியின் மூலம் கணவனை தீர்த்துக் கட்ட சதித்திட்டம் தீட்டியது தெரிய வந்திருக்கிறது. அஸ்வினி, அஸ்வினியின் காதலன் அனுராத், அஸ்வினியின் தம்பி கமலேஷ், அனுராத்தின் நண்பன் தினேஷ் ஆகியோரை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள்.
ஆனால் இது எல்லாமே ராஜேந்திரனால் ஜோடிக்கப்பட்ட பொய் வழக்கு என்கின்றனர் ராஜேந்திரனின் மனைவி வீட்டினர்.
நாலு பேர் சேர்ந்து அவனை ட்ரெயின்லேருந்து பிடிச்சதாலனா ஒன்று செத்து போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் கை கால் முறிஞ்சிருக்கணும். அவன் சாகவும் இல்லை, கை கால் ஒரு அடி இல்லை. என் அம்மா வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்க எங்க எங்களை காமிக்கிறதுக்கு மூணு மாடி ஏறி மேலே வரான்.
உண்மையில் இவர்களுக்குள் என்னதான் பிரச்சனை? சென்னை ஆவடியை சேர்ந்தவர் மெக்கானிக் ராஜேந்திரன், அவரது மனைவி அஸ்வினி. இருவருக்கும் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. அஸ்வினிக்கும் ராஜேந்திரனுக்கும் இரண்டு மகள்கள், ஒரு மகன் என மணிமணியாக மூன்று குழந்தைகள் இருக்கின்றனர். ராஜேந்திரனுக்கும் அவர் மனைவி அஸ்வினிக்கும் இப்போதிருந்தல்ல, திருமணம் ஆனதிலிருந்தே பிரச்சனை இருந்ததாக சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் திருமணத்திற்கு முன்பே பிரச்சனை இருந்திருக்கிறது. அஸ்வினியின் வீட்டில் அவரது அப்பா தவிர யாருக்கும் ராஜேந்திரனுக்கு அஸ்வினியை மணம் முடித்து தர விருப்பமில்லை என்கிறார்கள்.
எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் என் ராஜேந்திரன் வந்து பொண்ணு கேட்டாப்புல. நான் வந்து யாருமே என் ஒய்ஃபெல்லாம் வந்து அவங்களாம் கொடுக்கக்கூடாதுன்னு அப்பல, ஆள் நல்லா இல்லை சரியில்லைன்னு. அவர் வந்து என்கிட்ட வந்து என் கையை பிடிச்சி நான் பொண்ணை கண் கலங்காமல் பார்ப்பேன், காப்பாற்றுவேன், நான் இன்னும் கைவிட மாட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் பொண்ணு கொடுங்க நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல.
திருமண வரவேற்பு விழாவிலேயே ராஜேந்திரன் பிரச்சனை செய்ததாகவும், ஆனால் அப்போதே அவருக்கு சந்தேக புத்தி இருக்கும் எனவும் தன் பெண்ணை இவ்வளவு கொடுமை செய்வார் எனவும் நினைக்கவில்லை என்கிறார் அஸ்வினியின் தந்தை உதயகுமார்.
என் ஒய்ஃப் வந்து வேறு கேஸ்ட், அவங்க கிறிஸ்டியன், நான் வந்து புரியுதுங்களா. அப்படி கொடுக்குறப்போ அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் பண்ணுறப்போ ரிசப்ஷனில் ரிசப்ஷன் ஹாலில் போயிட்டு என்னுடைய அக்கா பையன் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறப்போ அவன் அதை என்ன பண்ணான், தடுத்துட்டு அங்கேயே சண்டை போட்டான். யாரும் என் பொண்ணை அஸ்வினிகிட்ட வந்து நிற்கக்கூடாது, அவன் சந்தேகப்பட்டவன், சைக்கோ மாதிரி. அது அப்போவே எனக்கு தெரியாது.
அஸ்வினியின் தாயார் ஹேமாவதியும் அப்பா உதயகுமாரும் காதலித்து சாதி மறுத்து திருமணம் செய்தவர்கள். அந்த உண்மை ராஜேந்திரன் வீட்டாருக்கு திருமணத்திற்கு முன்பே தெரிய வர அதுவும் பிரச்சனையானது என்று சொல்கிறார் அஸ்வினியின் சகோதரர்.
ஒரு நாள் மேரேஜ்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து எப்பயுமே உக்காந்து ஏந்தாங்கன்னா கர்த்தாவே மாதாவே எசப்பா அப்படி தான் சொல்லி ஏந்துப்பாங்க. அது ஏந்துக்கும் போது அவங்க வீட்டு ஜனம் ஒருத்தவங்க கேட்டாங்க. கேட்டு அதுமாரி விசாரிக்கும் போது, நீ அப்பயே சில பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போயிருந்தானே, என்கேஜ்மெண்ட் தானே ஆச்சு.
எங்கள் ஃபேமிலி இந்த மாதிரி நாங்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் என்னென்னவோ சொன்னாங்க. இருக்கட்டம்மா, அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் வாழ போகிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதாம்மா வந்து ஆக போகுது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சொன்ன உடனே சரி, அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசி வரைக்கும் முடியல, கல்யாணமும் ஆயிடுச்சு.
அஸ்வினியை இந்த திருமணமான எட்டு ஆண்டுகளில் சந்தேகப்பட்டு பல கொடுமைகளை ராஜேந்திரன் செய்ததாகவும், குழந்தைகளுக்காகவே ராஜேந்திரனோடு அஸ்வினி இத்தனை ஆண்டு காலமும் சகித்துக் கொண்டு வாழ்ந்ததாகவும் சொல்கின்றனர்.
எல்லார் மேலேயும் சொல்லியிருக்கான். என் தம்பியை வச்சுருக்கேன்னு சொல்கிறான், என் வீட்டாண்ட ஒருத்தனை வச்சுன்னுக்கிறேன்னு சொல்கிறான். ஒரு பொண்ணு எத்தனை பேரை வச்சுக்கும்?
எட்டு வருஷமாக அவனோடைய வாழ்ந்து, எட்டு வருஷமாக அவனுக்கு நான் சாப்பாடு போட்டு, எட்டு வருஷமாக பிள்ளைங்க ஃபீஸ் கொடுத்து, எட்டு வருஷமாக எல்லாமே அவனுக்கு நான் செஞ்சு, இன்றைக்கி இவ்வளோ தூரம் அந்த பொண்ணை நான் அனுப்ப மாட்டேன்றதுக்கு டி சிக்ஸில் அதுக்குண்டான எவிடன்ஸ் இருக்குது. என் கழுத்தில் கத்தியை வச்சு பொண்ணை அனுப்புங்க, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டினான்.
அங்கே ஸ்டேஷன் வாசலில் அடித்தாங்க, நானும் அடித்தேன். அடிக்கும் போது அப்போ என்ன பண்ணேன்னா, எனக்கு கோவம் தாங்க முடியல, இவ இன்னமும் என் வாழ்க்கையில் விளையாடுறாள், எவ்வளோ சொல்லியாச்சு, இந்த பொண்ணை என்னோட வாழ விடாமல் பண்ணுறாளேன்னு சொல்லி அப்போ தான் தேடும் போது அங்கே ஓரமாக கடையில் அந்த கத்தி ஒன்று இருந்தது, அதை எடுத்து வெட்டிட வேண்டியன்னு சொன்னேன்.
இது குறித்து நாம் ராஜேந்திரனிடம் விசாரித்தோம். அஸ்வினி வீட்டினர் சொன்னதைப் போலவே ராஜேந்திரனும் சொன்னார். அஸ்வினியை தனக்கு திருமணம் செய்து வைக்க அவரது தாயார் ஹேமாவதிக்கும் அவரது உறவினருக்கும் பிடிக்கவில்லை என்றும், அதற்கு காரணம் ஹேமாவதியின் தம்பிக்கு அஸ்வினியை திருமணம் செய்து கொடுக்க நினைத்ததாகவும், அதனால் திருமணத்தை அவர்கள் தடுக்க நினைத்ததாகவும் சொல்கிறார்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி உனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இவங்க அப்பாலாம் பண்ணுறதுனால தான் நான் உனக்கு தரேன், எனக்கு வந்து என் தம்பிக்கு தான் கொடுக்கறதுக்கு ஆசை, நீ தயவுசெய்து எதனா சொல்லிவிட்டு போயிடு அப்படின்னு நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா சொன்னாங்க என்னாண்ட. அதை நான் என் மனைவி கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா நான் பெரியவங்ககிட்ட பேசிவிட்டு நான் இது பண்ணிடுறேன்னு சொன்னேன்.
ஓடுற ரயிலிருந்து நாலு பேர் சேர்ந்து தன்னை தள்ளி விட்டதா ராஜேந்திரன் புகார் கொடுத்திருக்காரு. ஆனா பயப்படுற அளவுக்கு அவருக்கு காயம் ஏற்படல. அவர் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தானா எழுந்து மருத்துவமனைக்கு போனதாகவும் சொல்றாரு. இந்த இடத்துல தான் நமக்கு ரொம்ப சந்தேகம் வருது. தன்னுடைய அப்பா அரசு ஊழியர்னும் அவர் ரெக்கமெண்ட் பண்ணா கேந்திரிய வித்யாலயால சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த பழக்கம்தான் அனுராக் அஸ்வினிக்கு இடையில நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
திருமணமான புதிதில் ராஜேந்திரனும் அஸ்வினியும் மகிழ்ச்சியாகவே வாழ்க்கையை நடத்தியிருக்கின்றனர். ஆனால் போக போக ராஜேந்திரனை பிடிக்காத அஸ்வினியின் உறவினர்கள் சிலர் அஸ்வினியின் மனதில் நஞ்சை விதைத்ததாக சொல்கிறார்கள். லேத்பட்டறை மெக்கானிக்காக இருந்த ராஜேந்திரனுக்கு சொந்தமாக தொழில் செய்ய அஸ்வினி வீட்டில்தான் மெஷின் வாங்கி தந்ததாக சொல்கின்றனர். கடந்த ஆறு மாதமாகத்தான் தனக்கு தொழில் சரியில்லை, மற்றபடி தனது சொத்தை விற்று அஸ்வினி குடும்பத்தினருக்கு தான் செலவு செய்ததாக சொல்கிறார் ராஜேந்திரன்.
அவங்க அப்பா வந்து மஞ்சள் காமாலையோ ஏதோ வந்து ரத்த ரத்தமாக டாய்லெட் போகிறாரு, ரொம்ப வீக்காக இருக்கிறாரு, சாவர மாதிரி இருக்காருன்னு. சரி நான் அதுக்கு ரெடி பண்ணி அது ஒரு எழுபத்தஞ்சாயிரரூபா கொடுத்தேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தேன். எல்லாமே பண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கே வந்து நகை போ காசு இல்லைன்னொன்னே ஒரு லட்ச ரூபா கல்யாணத்துக்கு கொடுத்தேன்.
அஸ்வினி வீட்டினரோ அடிக்கடி பணம் கேட்டு தனது மகனை ராஜேந்திரன் கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்கின்றனர். ராஜேந்திரனுக்கும் அஸ்வினிக்கும் இந்த எட்டு ஆண்டுகளில் சந்தோஷமும் சண்டையும் மாறி மாறி வந்திருக்கிறது.
அஸ்வினியை அவரது தாய்மாமனுக்கே கட்டிக் கொடுக்க இருந்த விருப்பம் ராஜேந்திரனுக்கு தெரிந்ததால் அஸ்வினியை அவரது உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு அனுப்புவதை தவிர்த்திருக்கிறார். இதனால் அஸ்வினிக்கும் ராஜேந்திரனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அவ்வப்போது அஸ்வினியும் கோபித்துக் கொண்டு தனது அம்மா வீட்டிற்கு கிளம்புவதும் வாடிக்கையாயிருக்கிறது. ஆனாலும் ராஜேந்திரன் பிறகு சமாதானப்படுத்தி அஸ்வினியை வீட்டிற்கு அழைத்து வருவதும் பழகிப்போன ஒன்றாகிவிட்டது.
அவங்க அம்மா வந்து கூட்டு கூட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு, கூட்டு கூட்டு போயிடுவாங்க. நானும் வந்து என்னம்மான்னு கேட்டால், அவள் ஒரு மாதிரி இருக்கா, பிடிக்கல. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வேலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது.
அப்படி கடந்த மூன்று மாதத்திற்கு முன் கோபித்துக் கொண்டு போன தனது மனைவியை அழைத்து வரச் சென்ற ராஜேந்திரனை மாமியாரின் வீட்டிற்குள்ளேயே வைத்து பூட்டி பத்திற்கும் மேற்பட்டோர் அடித்ததாக சொல்கிறார் ராஜேந்திரன்.
கோவத்தில் இருக்கா, நீ வந்து பேசுனேன்னா வந்துடுவா வாப்பா அப்படின்னாங்க. சரி நான் வரேன் அத்தைன்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிறேன். போயிட்டு கதவை திறந்து உள்ளே போன உடனே டக்குன்னு கதவு சாத்திட்டாங்க. கதவு சாத்திட்டு ஒரு எட்டு பத்து பேர் எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அடித்த உடனே என்னால் முடியல. அன்றைக்கி நான் உயிர் தப்பிச்சு வந்தது பெரிய விஷயம்.
இப்படி அடிக்கடி ராஜேந்திரனுக்கும் அஸ்வினிக்கும் இடையே சண்டைகள் தொடர்ந்தபோது கடந்த மாதம் ஆறாம் தேதி இரவு நடந்த சம்பவம் இருவரையும் அதிர வைத்திருக்கிறது. அன்று இரவு பதினோரு மணிக்கெல்லாம் ராஜேந்திரன் படுத்து உறங்கிவிட அஸ்வினி மட்டும் தூங்காமல் யாருடனோ வாட்ஸ்அப்பில் சாட் செய்து கொண்டிருந்திருக்கிறார். முதலில் ராஜேந்திரன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் வெகு நேரமாக தூங்காமல் சாட் செய்து கொண்டிருந்த அஸ்வினி திடீரென அசந்து தூங்கிவிட ராஜேந்திரன் அஸ்வினியின் கையிலிருந்த மொபைலை எடுக்க அலறி அடித்து எழுந்திருக்கிறார் அஸ்வினி. சந்தேகப்பட்டு வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்த ராஜேந்திரன் அதிர்ந்து போயிருக்கிறார்.
டக்குன்னு பிடுங்கினோடனே அவளுக்கு ஒரே பதட்டமாயிட்டா, கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு அவளுக்கு. ஏன்டி ஒரு ஃபோனை பிடுங்கிறதுக்காடி நீ இவ்வளோ பதட்டப்படுறேன்னு சொல்லி கேட்டேன். சரி இந்தா புடி, இதுக்கு போய் இவ்வளோ பயப்படுற அப்படின்னு. அப்போ தான் கண்ணு கண்ணெல்லாம் மாறி போயிட்டு உடனே வேறு மாதிரி ஆகிட்டா, அவன் மூஞ்செல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு திருப்பியும் ஃபோன் எடுக்கிறேன், கப்புன்னு ஃபோனை பிடிங்கிட்டான் என் கையிலேருந்து. பிடிங்கி அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா கண்ணாடிலாம் உடஞ்சிருக்கும். போட்டுக்கிட்டு அப்படியே மாதிரி பண்ணி ஏதோ போட்டு அமுக்கி கீழே போட்டான். அப்புறம் ஃபோனை எடுத்து பிடுங்கி ஆன் பண்ணி பார்க்குறேன். மெசேஜில் பார்த்தா ஒன்றும் இல்லை. வாட்ஸ்அப் மெசேஜை ஆன் பண்ணி பார்த்தா ரொம்ப அசிங்க அசிங்கமாக இருந்தது.
தன் மனைவி யாருடனோ காதல் வயப்பட்டிருப்பதை தாங்க முடியாத ராஜேந்திரன் ஆத்திரத்தில் அஸ்வினியை அடித்திருக்கிறார். பின்னர் அந்த வாட்ஸ்அப் ஆதாரத்தோடு காவல் நிலையத்தில் அஸ்வினி மீது புகார் அளித்திருக்கிறார்.
நான் வேலையில் இருக்கிறப்ப ஃபோன் வருது. என்ன மேடம் சொல்லுங்கள், நீங்கள் வாங்க ஹாஸ்ப உமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன போல. சரி நானும் போனேன். போனேன் பொண்ணுக்கு மூஞ்சி இவ்வளோ பெருசாக இருந்தது.
அடித்து இந்த இடத்துல இவ்வளோ பெருசாகி போச்சு. நான் போய் அவங்ககிட்ட போலீஸ் அவங்ககிட்ட கேட்குறேன் இல்லையா, உமன் போலீஸ்கிட்ட, ஏம்மா ஒரு பொண்ணு அடித்து இட்டுன்னு வந்துக்கிறா போல், அதுக்கு என்னன்னு ஒரு கூட பனிஷ்மெண்ட் தரல. அவன் அவன் வந்து பிடிக்கல, பொண்ணு அஃபேர்ஸ் இருக்குன்னு சொல்கிறான், அதுக்கு என்ன ஆதாரமே இல்லை. சரி என் பொண்ணு பண்ண அடிக்க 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 என்ன பண்ணிக்கிறாங்க, நீ இது மாதிரி எழுதி கொடுத்துட்டு போனிக்கிறாங்க. சரி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் உங்ககிட்ட வாழ மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டான்.
மெசேஜ் எல்லாம் பார்த்தேன், உங்கள்கிட்ட கூட காமிச்சிருப்பேன் அந்த மெசேஜ் எல்லாம், அசிங்க அசிங்கமாக இருந்த மெசேஜ் எல்லாம். இந்த மாதிரி இருக்க என்னாடின்னு கேட்டாக்கா, அப்போது எனக்கு உன்னை பிடிக்கல, எங்கள் அம்மா எனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நான் உன் கூட வாழ எனக்கு பிடிக்கல, என்னை எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருன்னா. சரி போய் மகளிர் ஸ்டேஷனில் எடுத்து போய் சொல்லி அவங்க அம்மா அப்பா வர வச்சு அவளை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன்.
ராஜேந்திரனுக்கு தன் மனைவியோடு சாட் செய்த எண் சேவ் செய்யப்படாத எண்ணாக இருக்க முதலில் அந்த நபர் யார் என தெரியவில்லை. பிறகுதான் தன் குழந்தையை பிரபல தனியார் பள்ளியில் சேர்த்துவிட உதவி செய்ததாக வந்த அனுராக் என்ற இளைஞர்தான் அது என தெரிய வந்திருக்கிறது.
அனுராக்ன்றவன் இங்கே தான் ஆவடியில் இருக்கான். அவன் என்ன பண்ணான்னா, என் பொண்ணு வந்து ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக, கேவி ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக நான் இது பண்ணேன். அப்போ எங்கள் அப்பா சேர்த்து விடுவார், எங்கள் அப்பா இந்த மாதிரி நிறைய பசங்களை சேர்த்துருக்காரு, சரிப்பான்னு சொல்லிட்டு அப்போ சொன்னேன். சொல்லும் போது எங்கே நான் உன் பொண்ணு எங்கண்ணான்னு கேட்டான் என்னாண்ட. எத்தனை வயசாகுது, எங்கே இருக்குன்னா, அப்போ வீட்டில் இருக்குப்பா இந்த மாதிரின்னு சொல்லும் போது அப்போ அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப் ஆனான். குழந்தைய காட்டுங்க நான் பார்க்குறேன்னா. அப்போது குழந்தைய பார்க்க வந்தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் இருக்கும் போது கீழே வண்டி இருந்ததுண்ணா, சரி அதான் வந்தானான்னா. ஆமாம்ப்பான்னு. சரி அதுக்கப்புறம் அப்படி எப்படின்னு போக ஆரம்பிச்சு அப்படியே ஃபோனில் பேசினான். அதுக்கப்புறம் சரி அவன் ஸ்கூலில் சேர்த்து விட்றேன்னு இருக்கான்ல, இந்த வருஷம் சேர்க்கலை, சேர்க்க முடியல, வேறு இதில் சேர்த்துட்டேன். அடுத்த வருஷம் செகண்ட் ஸ்டாண்டர்டு கண்டிப்பாக நான் எங்கள் அப்பா மூலியமாக சேர்த்துட்றேன்னா.
ராஜேந்திரனை கொலை செய்ய முயற்சி செஞ்சதான் அவங்களுடைய மனைவி அஸ்வினி மட்டும் இல்லை, அஸ்வினியோட தம்பி கமலேஷும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் ஏன் அக்கா வீட்டுக்காரரை கொலை செய்ய முயற்சி பண்ணணும்? அக்காக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய அவரே ராஜேந்திரனுக்கு எதிராக மாறி இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அஸ்வினியோட மொத்த குடும்பமே ராஜேந்திரனுக்கு எதிராக தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
அஸ்வினி அவரது பெற்றோரை தங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கின்றனர். ராஜேந்திரன் அளித்த அந்த புகாரும் பொய் என்றே சொல்கின்றனர் அஸ்வினி வீட்டினர்.
எங்கள் அக்காவை கேட்குறேன், ஏன் நீ ஒத்துக்கினே உனக்கு அப்போ இது மாதிரி அஃபேர் இருக்குதான்னு எங்கள் அக்காவை நான் கேட்குறேன். இல்லை இதுமாரி சொல்ல சொன்னாங்க, இதுமாரி நீ சொன்னால் மட்டும்தான் உன் தம்பிங்களை நான் வெளியே விடுவேன், இது பிளாக்மெயில் மாதிரி தானே இது.
உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு வளர்க்க மாட்டா அந்த இடத்துல. அவங்க அம்மா அப்போ உடனே பொண்ணை கூட்டின்னு போகிறதுக்காக, என் பொண்ணு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டா, இந்த மாதிரிலாம் அவளை வந்து இந்த மாதிரி வந்து கொன்னுடணும், அவளை அவளை வச்சுக்கூடாது, சாவ வச்சிடணும் அப்படி இப்படின்னு சும்மா நான் அழுகுற மாதிரி அழுது ட்ராமா பண்ணிட்டு, இல்லை இல்லை அவள் வளர்க்க மாட்டாம்மா, அவள் வளர்க்கவே மாட்டா, அவள் வந்து குழந்தைய ஒரு வழி பண்ணிடுவா, வேணாம்பா, நான் என் மாப்பிள்ளை இவர் தான் மூணு டெலிவரி பார்த்தாரு, இவர் தான் எல்லாம் பண்ணார், எல்லாம் இவர் தான் பண்ணார், குழந்தைய வளர்த்தா இவர் தான் நல்லா வளர்ப்பார் அப்படின்னு சொல்லி டக்குன்னு என் தலையில கட்டு கையெழுத்து போட்டு கிளம்பி போயிட்டேன்ட்டாங்க.
குழந்தைய வச்சிங்கன்னா நீ பொறுக்க முடியாது, நாங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் உன்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது பண்ணி குழந்தையெல்லாம் என் தலையில் கட்டி கிளம்பிட்டாங்க. குழந்தையெல்லாம் தலையில் கட்டி கிளம்பிட்டாங்கன்றதை விட குழந்தையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான்.
அனுராக் என்பவர் யார் என்றே தெரியாது என்றும் சொல்கின்றனர். ராஜேந்திரனோ அனுராகை அவரது மொத்த குடும்பத்திற்கும் தெரியும் என்பதோடு அஸ்வினி தம்பி கமலேஷும் அனுராகும் நண்பர்களாகிவிட்டதாகவும் சொல்கிறார்.
இவன் என்ன பண்ணியிருக்கான்னா அப்படியே வீட்டுக்கு வந்து இவளோட பழகி, இவகிட்ட இருந்து அவள் தம்பி கூட பழகி, இப்படியே ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே போயிருக்கு. இதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே போய் அவங்க அம்மாவிட்ட பழகி அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து இது இதுவாயிருக்காங்க.
கடந்த மாதம் ஆறாம் தேதி அனுராக் அஸ்வினி இடையே நடந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் நமக்கு காட்டினார் ராஜேந்திரன். ஆனால் கடந்த மாதம் ஏழாம் தேதியோடு அஸ்வினிக்கும் ராஜேந்திரனுக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லை என்று ஆன பிறகு எதற்காக அஸ்வினி ஆள் வைத்து ராஜேந்திரனை கொலை செய்ய திட்டமிட வேண்டும்? ஓடும் ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்டால் சிறு கீறல்களோடு ஒருவன் எழுந்து வருவது சாத்தியமா என்ற சந்தேகங்கள் எழாமல் இல்லை. அதே சமயம் தனது மூன்று குழந்தைகளை தனது மனைவியுடன் சேர்த்து வளர்க்கவே ராஜேந்திரன் விரும்புவதும் அவரது பேச்சிலேயே தெரிகிறது. இன்னும் அஸ்வினியோடு சேர்ந்து வாழவே அஸ்வினி வீட்டிற்கு ராஜேந்திரன் போனில் தொடர்பு கொள்வதாகவும் சொல்கின்றனர். ராஜேந்திரனும் தன் மனைவியிடம் தன்னை பேச அனுமதித்தால் அஸ்வினி மனம் மாறும் என நம்புகிறார். அஸ்வினிக்கு திருமண பந்தத்தை மீறிய உறவு இருந்ததா இல்லையா? அவர் தனது கணவரை கொலை செய்ய திட்டமிட்டாரா இல்லையா போன்ற கேள்விகளுக்கு விடை வழக்கு விசாரணையின் முடிவில் தெரியவரும்.
ஓடுற ரயிலிருந்து கீழே விழுந்தும் எப்படி அடிபடாம இருக்கிறது? ஒருவேளை புல்ல விழுந்தாலும் கை காலாவது உடையாம இருக்குமா? அஸ்வினி தரப்புல வைக்கிற சந்தேகம் இதுதான். அது மட்டும் இல்லாம ராஜேந்திரன் தன்னை மிரட்டின ஆடியோ கிளிப்பிங் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஆனா அதே நேரம் ராஜேந்திரன் சொல்ல பல விஷயங்கள் நம்புற மாதிரி தான் இருக்கு. இந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு வந்த பிறகுதான் உண்மையான காரணம் தெரிய வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.